ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படிங்கன்னா, தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து ஒரு முக்கிய செய்தி ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் நாலாம் தேதி மகளிர் உரிமை தொகையை பெறாதவங்களாம் மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தின வீடியோ தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்ல போறேன். அட ஆமாங்க, நீங்க இன்னும் வந்து விண்ணப்பிக்காம இருக்கீங்களா? அப்போ உடனே போய் விண்ணப்பிங்க. ஜூன் வர்ற நம் வர்ற ஜூன் நாலாம் தேதி மறுபடியும் வந்து ஆஹ் ஒன்பதாயிரம் இடங்கள்ல வந்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி முகாம்கள் அமைச்சு இப்போ விண்ணப்பிக்காதவங்களுக்கு மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோவை ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போவோம். மகளிர் உரிமை தொகை அப்படின்றது என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். மகளிர் உரிமை தொகை அப்படின்றது வந்து ஆஹ் குடும்ப தலைவிகளுக்காக மாசம் மாசம் வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களோட வங்கி கணக்குலேயே ஸ்ட்ரெயிட்டா கொடுக்கறதுக்கு தான் வந்து மகளிர் உரிமை தொகை அப்படின்றத சொல்றாங்க. இதுல வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து உங்க சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல வந்து எல்லாருமே விண்ணப்பிக்கலாம், அதாவது குடும்ப தலைவிகள் இருபத்தி ஒரு வயது நிரம்பப்பட்ட எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இதுல வந்து முக்கியமா ஒரு குறிக்கோள் வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து சொந்த வீடு, சொந்த காரு, சொந்த நிலம் இந்த மாதிரிலாம் இருந்தா அவங்க வந்து வந்து விண்ணப்பிக்க முடியாது. அது மாதிரி அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, கவர்மெண்ட் மூலமா பணம் வாங்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இதுல வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது அப்ப யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரு அப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, ஆஹ் வருட வருமானம் வந்து அவங்க வந்து ரெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அதாவது ஆஹ் அஞ்சு ஏக்கர் நன்சை நிலம் வந்து கம்மியா இருக்கணும், பத்து ஏக்கர் புன்சை நிலத்துக்கு கம்மியா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து சொந்த வீடோ சொந்த காரோ கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பணம் பெறுறதோ இந்த மாதிரி எதுவுமே, அதாவது பென்ஷன் பணம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி எதுவுமே வந்து வாங்காதவங்களா இருக்கணும். இன்னொன்று பாத் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இருபத்தி ஒரு வயது நிரம்பப்பட்டிருக்கணும். அப்பதான் வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அவங்க விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றது தமிழ்நாடு தர தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்ல வராங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுல வந்து ஆரம்ப காலகட்டத்துல இவங்க போடும்போது வந்து ஒரு கோடியே பதினாலு லட்சம், அதாவது ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் வந்து இது விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க இதுல வந்து முக்கியமா அவங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு தான் வந்து இந்த விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கிறதுக்காக பயனடைஞ்சிருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து பயன்பெறணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல யாரெல்லாம் விண்ணப்பிக்கல அப்படின்றதுனால ஆஹ் ஜூன் நாலாம் தேதி ஒரு ஒன்பதாயிரம் இடங்கள்ல முகாம் அமைக்கிறாங்க. அவங்கவுங்க ஊர்ல வந்து குறிப்பிட்ட இடத்துல, அதாவது ஸ்கூல்லயோ ஒரு மகால்லையோ இந்த மாதிரி இடங்கள்ல வந்து முகாம் அமைச்சு அது மூலமா வந்து அவங்க வந்து விண்ணப்பிக்க சொல்றாங்க. இது விண்ணப்பிக்கிற முறை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்கவுங்க ஆதார் கார்டு, இந்த மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா அவங்கவுங்க முகாமுக்கு அவங்க போய் அவங்ககிட்ட ஒரு ஃபார்ம் வாங்கி அந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் மூலமா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பயன் அடைஞ்சிட்டீங்களா இல்லையா அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாதம் மாதம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஸ்ட்ரெயிட்டாகவே பணம் ஏறிடும். இந்த ப்ராசஸ் தான் கண்டினியூஸ் ஆகிட்டு இருக்கு. எனக்குமே வந்து காசு ஏறிட்டு தான் இருக்கு. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் பிறந்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதியோ பதினேழாம் தேதியோ இதுக்குள்ளே வந்து ஏறிடும். அதனால வந்து யாருமே விண்ணப்பிக்காதவங்க இருக்கவங்க உடனே விண்ணப்பிங்க. இந்த மாதிரி வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் குடும்ப தலைவர்களுக்கு வந்து, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலிண்டரோ ஒரு அரிசியோ ஒரு பருப்போ ஒரு எண்ணெயோ நம்ம வீட்டு தேவைக்கான எல்லாமே வாங்கிக்கலாம். அது போக இப்போ ரேஷன் ரேஷன் ரேஷனில் வந்து நிறையா வந்து இதெல்லாம் வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் இந்த ஆயிரம் ரூபா மூலமாக நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து ஜூன் நாலாம் தேதி விண்ணப்பிக்காதவங்களாம் போய் விண்ணப்பிங்க. இது மூலமாக வந்து மாதம் ஆயிரம் ரூபா தொகையை பெறுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் முக்கியமான நியூஸ் பற்றி அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோஸ்ல சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்க Jeyapandi. Okay, bye.
Audio Jungle. Audio Jungle.